அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நிறைய சம்பாதிங்க, பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஹாப்பியா இருங்க. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு மார்க்கெட் வந்து போன வாரம் ஃபுல்லாக எப்படி போச்சு அப்படின்றத பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல நம்ம எந்த ஸ்டாக்கையும் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ செபி ரூல்ஸ் பிரகாரம் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, happy Deepavali sir.
உங்களுக்கும் ஹாப்பி தீபாவளி. நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த தீபாவளி வாழ்த்துக்கள்.
Okay sir. So Deepavali கொண்டாட்டத்தோட மார்க்கெட் வந்து அப்படியே கொண்டாட்டமா அப்படியே ஃபாஸ்டா போய்கிட்டே இருக்கு. இருபத்தி ஆறாயிரத்துக்கிட்ட இப்ப நெருங்கிக்கிட்டே இருக்கு. ஸோ இது இந்த ஃபெஸ்டிவல் மோடுக்காக தான் இப்ப வந்து போய்கிட்டு இருக்கா, இல்ல வந்து நமக்கு வேற ஏதாவது சாதகமான நியூசஸ் இருக்கா சார்?
இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு முதல் காரணம் அப்படின்னு நம்ம சொல்றதா இருந்தா, இதுவரைக்கும் விற்பனை செய்து கொண்டிருந்த எஃப்ஐஐ சொல்லக்கூடிய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் கடந்த மூணு நாளா அவங்க விற்கிறத நிறுத்திட்டு வாங்குற ஆளா மாறி இருக்கிறாங்க. ஆக அவங்க வாங்கினது பெரிய அளவுல இல்லைனாலும் கூட டிஐஎஸ் சொல்லக்கூடிய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அதிக அளவுல தொடர்ந்து வாங்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ மார்க்கெட்ல ரெண்டு பேருமே வாங்குற ஒரு சூழலை இப்ப நம்ம பார்க்கிறோம். அது குறிப்பா கடந்த மூன்று நாட்களா பாத்தீங்கன்னா பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த மூணு நாளுமே எஃப்ஐஸும் வாங்குறாங்க, டிஐஸும் வாங்குறாங்க. ஆனா எஃப்ஐஸ் வாங்குற அளவு கம்மியா தான் இருக்கு. அது அது ஒரு கணக்கா சொல்றதா இருந்தா பதினாறுல அறுபத்தி எட்டு கோடி, அப்புறம் பதினேழுல நைன் நைன்டி செவன் க்ரோர்ஸ், அப்புறம் நேற்றுக்கு முன்னூத்தி எட்டு கோடி அப்படி பதினேழாம் தேதி பார்க்கணும். அதே நேரம் இந்த பக்கம் டிஐஸோட அளவு அப்படின்னு ரொம்ப அதிகமா இருக்கு. அதாவது பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு அவங்களுடைய பத நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி. எப்படி எஃப்ஐஸ் வந்து செல் பண்ணும்போது ஒரு ஹெவியா செல் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஹெவி பையிங் அப்படின்றது நடக்குது. அதே மாதிரி பதினாறாம் தேதி நாலாயிரம் கோடி. இந்த மாதிரி டிஐஸ் வந்து நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடி வாங்குறது அப்படின்றது கொஞ்சம் ஒரு கம்பேரிட்டிவ்லி ரேர் சுச்சுவேஷன். அப்கோர்ஸ் அவங்க ரீசெண்டா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தடவை மட்டும் நிறைய வாங்கியிருக்காங்கன்றது ஒரு உண்மைதான். இப்போதைக்கு சந்தை ஏற்றத்துக்கான முக்கியமான காரணங்கள்ல நம்ம வந்து எஃப்ஐஎஸ் அப்படின்றவங்க கடந்த மூணு நாளா அப்படி விற்கிறத நிறுத்திட்டு வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றது முக்கியமான காரணம். ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இதே காலகட்டத்துல டிஐஐஸ் சொல்லக்கூடிய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் அக்ரஸிவா பை பண்ணியிருக்காங்க. அதாவது பதினஞ்சாம் தேதி வந்து ஒரு நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி, பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுபத்தாறு கோடி, பதினேழாம் தேதி ஆயிரத்தி இருபத்தாறு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தாறு கோடி அப்படின்னு மூணு நாளுமே ஹெவியா பை பண்ணியிருக்காங்க. அதே காலகட்டத்துல எஃப்ஐஸ் வந்து விற்காம இருந்ததே பெரிய விஷயம். அப்போ வாங்குறதுன்றதும் பெரிய அளவுல இல்லைன்னா கூட பதினஞ்சாம் தேதி அறுபத்தி எட்டு கோடி, பதினாறாம் தேதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி, பதினேழாம் தேதி முன்னூத்தி எட்டு கோடின்னு சொல்லிட்டு வாங்குற ஆளா மாறி இருக்காங்க. அதனால என்ன ஆயிடுச்சு, மார்க்கெட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அப்வர்ட் மொமெண்டத்துக்கு மாற வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தாச்சு. ஏன்னா செல்லர்ஸ் இல்லை, எல்லாருமே ஹெவி பையிங் இருக்கிறதுனால மார்க்கெட் மூணு நாளா வலிமையா ஏறுறதை நம்ம பாக்குறோம். பொதுவா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் வாங்குறது அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளதான் இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடி வாங்குறதுன்றது ஒரு அரிதாக தான் இருக்கும். ஆனா குறிப்பா போன தடவை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு அக்டோபர் ஆறாம் தேதி அன்னைக்கு ஒரு ஐயாயிரத்தி முப்பத்தாறு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. மற்றபடி எல்லாமே ஒரு ஐநூறு கோடி, அறுநூறு கோடி, எழுநூறு கோடி இப்படிதான் இருக்கும். சில சமயம் கொஞ்சம் அப் பண்ணுவாங்க. ஆனா கடந்த கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆறு நாளாவே டிஐஸோட பையிங் வந்து ஆயிரத்தி எழுநூறு கோடி, ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி, மூவாயிரத்தி அறுநூறு கோடி, நாலாயிரத்தி அறுநூறு கோடி இப்படின்னு சொல்லிட்டு ஹெவி பையிங் அப்படின்றத டிஐஸ் நடத்தி காட்டியிருக்கிறாங்க. சரி, இந்த ஹெவி பையிங் அப்படின்றது மார்க்கெட்டை லிஃப்ட் பண்ணிருக்குது அப்படின்ற ஒரு சூழலை நம்ம பார்த்தாலும் கூட மார்க்கெட்ல ஏன் இந்த பாசிட்டிவிட்டி திரும்ப ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத நம்ம பல கோணத்துல பார்க்க வேண்டியிருக்கு. அதுல முக்கியமான கோணம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கியூ டூ ரிசல்ட்ஸ். இப்போ இந்த ரெண்டாவது காலாண்டு முடிவுகள் வர ஆரம்பிச்சாச்சு. இது வந்து முதல் காலாண்டு முடிவுகள் கியூ ஒன்னை விட ஒரு ஃபார் ஃபார் பெட்டர் சுச்சுவேஷனை நமக்கு வந்து காட்டிக்கிட்டே இருக்கு. ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிச்சாச்சு. ஏறக்குறைய ஒரு முக்கியமான கம்பெனிஸ் எடுத்தீங்கன்னா அதுல ஒரு முன்னூத்தி பத்து கம்பெனி இது வரைக்கும் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட பாதிக்கு மேல நூத்தி அறுபத்தி எட்டு கம்பெனிஸ் வந்து சந்தை எதிர்பார்ப்பை விட அதிகமான லாபத்தை காட்டியிருக்கிறாங்க அப்படின்றதும், சந்தையினுடைய எதிர்பார்ப்பை மீட் டவுன் பண்ணிருக்காங்க. ஓரளவுக்கு என்ன எதிர்பார்த்தமோ வந்தது அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இன்னொரு நாற்பத்தி ரெண்டு கம்பெனி நம்ம இந்த கணக்குல கொண்டு வர வேண்டியிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம், அறுபத்தெட்டு எழுபது சதவீதம் சந்தையினுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். மிஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்தாலும் ஒரு நூறு கம்பெனிஸ், ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் சொல்லலாம். அந்த மாதிரி ஓவராலா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான கியூ டூ ரிசல்ட்ஸ் அப்படின்னு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. குறிப்பா இதுல பிஎஃப்எஸ்ஐ செக்டார் அப்படின்னு சொல்லும்போது அதுல குறிப்பா பேங்க்ஸ் எல்லாமே வந்து ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. சென்ட்ரல் பேங்க் ஆகட்டும், அதே மாதிரி I C I C I bank, so Axis bank, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ். என்பிஎஃப்சியில அப்படின்னு எடுக்கும்போது கூட அவங்களுடைய ப்ராஃபிட் குரோத் கணிசமான அளவு உயர்ந்திருக்கு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம சொல்றதா இருந்தா ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி, ஐஆர்எஃப்சி இந்த மாதிரியான ஒரு என்பிஎஃப்சி நிறுவனங்கள் கூட நல்ல லாபத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க.
அடுத்து எனர்ஜி செக்டார்லையும் கூட எனர்ஜி அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எடுக்கும்போது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஒரு டீசென்டான லாபத்தை காட்டியிருக்கிறாங்க. ஸ்டீல் செக்டார் கமாடிட்டி அப்படின்னு வரும்போது அதுல ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் வந்து ஏகப்பட்ட லாபம், ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு கோடி அப்படின்ற அளவுக்கு ஒரு ஃபோர் எக்ஸ் லாபத்தை அவங்க காட்டியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். என்ன ஒண்ணு, ஐடி அண்ட் ஐடி செக்டார்ல ஒரு மிக்ஸ்டு பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டத்துல இருக்கிறோம். இப்போ வந்த ரிசல்ட்ஸ் வரைக்கும் பார்க்கும்போது இன்ஃபோசிஸ் ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டே காட்டியிருக்கிறாங்க. டிசிஎஸ் பரவாயில்லாம ரிசல்ட்டை காட்டியிருக்காங்க. விப்ரோவும் டெக் மகேந்திராவும் சந்தை எதிர்பார்ப்போட குறைவான லாபத்தை காட்டியிருக்கிறாங்க. அப்புறம் எஃப்எம்சிஜி செக்டார்ல ஓரளவுக்கு ஒரு எல்லாமே என்ன ஆச்சு, இந்த ஏஷியன் பெயிண்ட்ஸ்ல விழுந்து கிடந்தது இல்லையா, அது வந்து இப்போ ஓரளவுக்கு திரும்ப ஆரம்பிச்சாச்சு. காரணம் அவங்களுடைய சேல்ஸ் கூட ஆரம்பிச்சிருக்கு. ஏஷியன் பெயிண்ட்ஸ், அப்புறம் நம்ம ஹெச்யூஎல், நெஸ்லே இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெட்டர் தேன் எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்டை கொடுத்துருக்குறாங்கன்றது ஒரு முக்கியமான ஒரு தகவல். அது மாதிரி கேபிட்டல் குட்ஸ் சைட்லையும் பார்க்கும்போது பாலிகேப், எல்என்டி, எல்என்டி டெக், ஹேவல்ஸ் இது எல்லாமே ஓரளவுக்கு ஒரு சந்தை எதிர்பார்ப்பை மீட் டவுன் பண்ற மாதிரியான ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆக ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் குறிப்பா இந்த பிஎஃப்எஸ்ஐ செக்டார் அப்படின்னு சொல்லும்போது பேங்கிங், ஃபைனான்சியல் இந்த மாதிரி இந்த செக்டார் சேர்ந்த கம்பெனிஸ் இருக்கு. சர்வீஸ் செக்டார் சேர்த்துக்கலாம். So banking, financial, service industries எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அறுபது பர்சன்டேஜ் மார்க்கெட்ல கான்ட்ரிபியூட் பண்றாங்க. அது வந்து ஒரு டபுள் டிஜிட் க்ரோத்ல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஐடி மெட்டல்லாம் ஓரளவுக்கு இங்கே இறங்கிட்டு இருந்தாலும் கூட மெட்டல் செக்டார்ல ரிசல்ட்ஸ் நல்லா வர ஆரம்பிச்சிருக்கு. பட் செக்டார்ல ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டு இருக்கிறத நம்ம கவனத்துல எடுத்துக்கிட்டோம். ஸோ இப்போதைக்கு சந்தை ஏறுவதற்கான முக்கியமான காரணங்கள் அப்படின்றதுல கியூ டூ ரிசல்ட்ஸ் முன்னாடி நிற்குது, எஃப்ஐஸோட பையிங், டிஐஸோட பையிங் முன்னாடி நிற்குது. அதுக்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது குளோபல் சினாரியோ அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா ரேட் கட்டை நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. அதாவது அமெரிக்கால அப்படின்னு எடுத்தீங்கன்னா அங்க டொமஸ்டிக் இன்ஃபிளேஷன் அப்படின்றத இப்ப பார்த்துட்டு வராங்க. அது கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கிற மாதிரி தகவல் வருது. அதே சமயம் யூஎஸோட ஃபெட்டும் வந்து ஒரு டோவிஷ் சிக்னல் அப்படின்னு சொல்றாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒருவேளை ரேட் கட்டோ பாஸோ பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பாக்குறாங்க. அடுத்து அதை ஒட்டி ஆர்பிஐயும் வரக்கூடிய காலத்துல there is a potential rate cut அப்படின்றது ஒரு பெரிய எடுத்துக்கா பெரிய எதிர்பார்ப்பா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த சூழல் அப்படின்றது வந்து எல்லாருமே பையரா மாறி கியூ டூல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னா கியூ த்ரீல அதோட இன்னும் அதிக எதிர்பார்ப்பு இருக்குன்ற ஒரு கோணத்துல பார்க்கும்போது சந்தையில ஒரு பாசிட்டிவிட்டி வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் அப்படின்றது வந்தாச்சு. ஸோ இந்த ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் அப்படின்றது ஒரு நம்ம நீண்டகால அடிப்படையில அப்படின்றத நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு யோசனை பண்ணும்போது ஒரு வேகமான ஒரு ஏற்றம் அப்படின்றது இப்போ ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதனுடைய டார்கெட்டா தொடர்ந்து ஏறினால் அப்படின்னா எதை நோக்கிய பயணமாக இருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தாறாயிரத்தி முந்நூறு அப்படின்ற ஒரு எல்லையை நம்ம எதிர்பார்க்கிறோம். பொதுவா இப்ப எங்க இருக்கிறோம்? இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஒன்பதுல இருக்கிறோம். ஸோ இங்கிருந்து ஒரு இன்னொரு அறுநூறு புள்ளிகள் வரை கூட சந்தையானது நகர்வதற்கான ஒரு வாய்ப்புல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே சமயம் நம்ம வந்து எப்படி நிஃப்டியை வந்து கவனமா பாக்குறோமோ அதுல சப்போர்ட் லெவலையும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். எதை பிரேக் பண்ணி போயிருக்கு? இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூத்தி ஐம்பது. இந்த சந்தை தொடர்ந்து ஏற வேண்டுமானால் இருபத்தஞ்சாயிரத்தி நானூத்தி ஐம்பதை உடைக்காம அது தாக்கு பிடிக்கணும். அப்படி நடந்துச்சு அப்படின்னா மேல இருபத்தாறாயிரத்தி முந்நூறை நோக்கி நகரலாம்.
Okay sir. Sir இப்போ வந்து இந்த கோல்டு சில்வரும் வந்து பாருங்க சார், கோல்டு வந்து ஒன் லேக் கிட்ட வந்துருச்சு சார். எல்லாரும் சொன்ன மாதிரி இப்போ இது ஏன் இவ்வளோ ஒரு ஏற்றம், அப்படி ஒரு பயங்கரமான ஏற்றம் இருக்கே, எல்லா கண்ட்ரிஸும் கோல்டு பை பண்றாங்களா இல்ல என்ன நடக்குது சார்?
கோல்டு ஏறுறதுக்கான ரெண்டு முக்கியமான காரணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, உலக அளவில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் பேங்க்ஸ், நம்ம ரிசர்வ் பேங்க் மாதிரி அப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் இருக்கக்கூடிய மத்திய வங்கிகள் வந்து டாலரை வந்து நம்ப முடியாம அவங்க எதுக்கு மாறிட்டு இருக்கிறாங்க, தங்கத்தை வந்து ஒரு கரன்சியா கன்சிடர் பண்ணி பிரச்சனைகள் வந்தால் அதை வந்து நம்ம தாக்கு பிடிக்கிறதுக்காக அவங்க எல்லாருமே கோல்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தே இது நடந்துகிட்டு இருக்கு. நடுவுல கொஞ்சம் நிறுத்தினாங்க, அப்புறம் திரும்பவும் வந்து அதிக அளவுல இப்போ வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதான் தகவல். ஆனா இந்த வாங்குதல் அப்படின்றது வந்து தொடருமா அப்படின்றது சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுடைய ஒரு பிளான் ஒன்று பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த அளவுக்கு தான் வாங்குவாங்க, அப்புறம் நிறுத்திடுவாங்க. ஆனா இது ஒண்ணு மட்டும் தான் காரணமா அப்படின்னா இல்ல. கூடவே வந்து சில அமெரிக்காவை சார்ந்த முக்கியமான ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே வந்து கோல்டு சில்வர் ரெண்டுலையுமே ஹெவியா அவங்க என்ன பண்றாங்க, பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு குறுகிய கால ஒரு குறுகிய காலத்துல மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா நேத்திக்கு இரவு அப்படின்னு பார்க்கும்போது இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல தங்கம் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்டாலும் கூட, அதாவது டாலர்ல சொல்றதா இருந்தா அது வந்து ஒரு ஹை அப்படின்றத நம்ம பார்க்கறதா இருந்தா நேத்திக்கு வந்து ஒரு லைஃப் டைம் ஹையை டச் பண்ணுச்சு. லைஃப் டைம் ஹைன்னு சொல்லும்போது நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு டாலர் அதை டச் பண்ணாலும் கூட முடியிறப்ப எங்க வந்தாச்சு, அங்கிருந்து நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு டாலர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பதுல நூத்தி நாற்பது டாலர் உச்சத்துல இருந்து கீழே விழுந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே சமயம் நேத்தியோட க்ளோசிங் வச்சு நம்ம பார்க்கும்போது இப்ப நேத்திக்கு வந்து க்ளோசிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு, அதுக்கு முந்தின நாள் க்ளோசிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது. ஸோ கிட்டத்தட்ட அங்கிருந்து இது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு எண்பது டாலர் கிட்ட விழுந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்க ஆரம்பித்திருக்கிறது கோல்டுல. ஸோ இந்த ப்ராஃபிட் புக்கிங்ன்றது தொடருமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா பார்க்கணும். இதுக்கு முக்கியமான ஆதரவு டாலர்ல சொல்றதா இருந்தா நாலாயிரத்தி எழுபத்தி நாலு டாலர். ஸோ இந்த இடம் வரும்போது அது ரீபவுண்ட் ஆகும். நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறுல இருக்கு. ஸோ இன்னும் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபது நூத்தி எழுபது டாலர் விழுந்தா திரும்ப அங்கிருந்து ஒரு பையிங் வரலாமோ அப்படின்றது ஒரு சின்ன எதிர்பார்ப்பு. டெக்னிக்கலா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதே சமயம் சில்வரும் கூடவே மிகப்பெரிய அளவுல நகர்ந்ததை பார்த்தோம். சில்வர்லயும் நேற்றுக்கு ஒரு ஹெவி செல்லிங் வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹெவி செல்லிங் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எம்சிஎக்ஸ்ல சொல்றதா இருந்தா ஒரு கிலோ தங்கம் அது வந்து இருபது ஒரு கிலோ ஒரு கிலோ வெள்ளி சாரி ஒரு கிலோ வெள்ளி வந்து ஃபியூச்சர்ஸ்ல நம்ம பார்க்குறோம், எம்சிஎக்ஸ்ல வியாபாரமாகக்கூடியது. நேற்றுக்கு அதுவும் ஒரு உச்சத்தை தொட்டது இன்னும் உண்மைதான். அது ஹை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு தொட்ட பிறகு கீழே எங்க வந்து க்ளோஸ் ஆயிருக்கு? கீழே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்துல க்ளோஸ் ஆயிருக்கிறது நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட அந்த உச்சத்துல இருந்து சுமார் பதிமூணாயிரம் ஆஹ் பதிமூணாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு விழுந்திருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதனால ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கிறது இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கு தங்கத்திலையும் வெள்ளியிலையும். வெள்ளி கீழே வந்தது அப்படின்னு சொன்னா அதனுடைய நெக்ஸ்ட் சப்போர்ட் லெவல்ஸ் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் நாற்பத்தி ஒன்பதாயிரம், அதாவது ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துல இருந்து கீழே விழும்போது அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நாற்பத்தி ஒன்பதாயிரம் இந்த லெவல்ல வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு வியூ பண்றோம். அதனால உச்சத்துல வாங்கி யாரும் மாட்டிக்கொள்ள கூடாது அப்படின்றத நம்ம திரும்பவும் நம்ம ரிமைண்ட் பண்றோம். Always wait for the correction to buy. இதை ஒரு கான்செப்டாவே நம்ம வச்சுக்கணும். எப்பயுமே நம்ம ஒரு எமோஷனலா உந்தப்பட்டு அதிக விலையில மாட்டிக்கிறது சகஜமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால வெள்ளியிலையும் தங்கத்திலையும் இந்த உச்சத்துல வாங்கி மாட்டிக்கொள்ளவே கூடாதுன்றத ஒரு எச்சரிக்கையாகவும் நம்ம சொல்லலாம்.
Okay sir. So மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சார் தெளிவா சொல்லிட்டாரு. ஒரு Breakout வந்து வந்து மார்க்கெட் ஏற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றதையும் சொல்லியாச்சு. இனி எல்லாரும் வந்து லாபத்தை பார்க்க வேண்டிய ஒரு தருணம். நீங்க பார்த்து லாபத்தை எடுங்க. சார், நம்மளோட அடுத்த கிளாஸ் இப்போ தீபாவளிக்கெல்லாம் என்னென்ன வருதுன்னு சொல்லுங்க சார்.
ஆமா, ஸோ லைனா அடுத்தடுத்த ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அஃப்கோர்ஸ் வீக்கெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி முதல் முறையா நம்ம ரேராக தான் அதை கண்டக்ட் பண்ணுவோம். நிறைய பேர் கேட்டதுனால இதை பத்தி யோசிச்சோம். S F L stock market for living program நம்ம யூஸ்வலாக டென் டு டூன்னு சொல்லிட்டு வீக் டேஸில் தான் நடத்திட்டு வந்தோம். ஸோ வேலைக்கு போகிறவங்க அதை அட்டன் பண்ண முடியல அப்படின்றதுனால அவங்களுக்காக வீக்கெண்ட் ப்ரோக்ராம் அது இன்னைக்கு ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக சாட்டர்டே ஸ்டார்ட் ஆகுது. அது evening six thirty to nine thirty Saturday Sunday நாலு வீக்கெண்ட் எட்டு நாட்களுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு அதை வச்சிருக்கோம். இது மென்டார்ஷிப் ப்ரோக்ராம். முழுக்க முழுக்க இது ஒரு ஒர்க் ஷாப் மாதிரின்னு தான் நடக்கும். ஒர்க் ஷாப்னு சொல்லும்போது நம்ம கற்றுப்போம், எப்படி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எங்கே பை பண்ணுறாங்க செல் பண்ணுறாங்க கற்றுக்கிட்டு அதை நம்ம எப்படி செயல்படுத்தணுன்றதை நம்ம படிப்போம். அவங்க ஒவ்வொருத்தருமே தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்தப்படும். ரெண்டாவது, ஒவ்வொரு வாரம் நடக்கிறதுனால அந்த ஒவ்வொரு வாரம் எந்தெந்த கம்பெனிஸ்க்கெல்லாம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பையிங் ஸ்ட்ராங்கா இருக்குன்றதை நம்ம தனியா பிரிச்சு எடுத்து அதன் மூலமா நம்ம சந்தை நடக்கும் போதே, அதாவது படிக்கும் போதே அதை எப்படி செயல்படுத்தி பணம் பண்ணுவதற்கான வாய்ப்புகளை அடையாளம் காண போறோம். இது ஒரு பயிற்சி வகுப்பு. இதற்கு அடுத்து அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வீக்ல நமக்கு நடக்க இருக்கிறது வந்து basics of stock market program. இந்த ப்ரோக்ராம்ல எல்லாருமே, அதாவது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள், க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்க ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா பங்கு சந்தைக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முறையான திட்டமிடுதலோட வரணும். அதனால இந்த basic of stock market program அப்படின்றது எல்லாருக்குமானது. அதை நீங்க ஒரு ஃபினான்ஷியல் எஜுகேஷனா நினைச்சு கம்பல்சரி எல்லாரும் சேர்த்து விடணுன்றது என்னோட வேண்டுகோள்.
Okay sir. So இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கிளாஸஸ் எல்லாமே வந்து போயிட்டு இருக்கு.
வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்ல வாட்ஸ்அப் பண்ணா கூட கிளாஸ் டீட்டெயில் உங்களுக்கு வந்து அனுப்பிச்சிடுவோம். இந்த தீபாவளிக்காவது நம்ம முதலீடு பண்ற பணத்தை நம்ம வந்து ஆஹ் அவசரமா முதலீடு பண்ணாம ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்றது ரொம்பவே நல்லது. அதை பார்த்து முதலீடு பண்ணுங்க. Thank you sir.
ஒரே ஒரு சிறிய விஷயம், மார்க்கெட் வந்து அடுத்தடுத்து விடுமுறை நாட்களும் வரும். அந்த ஒரு தகவலையும் அவங்க மைண்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா இப்ப தீபாவளி வந்து முடிஞ்ச உடனே நமக்கு இருபதாம் தேதி நம்ம தீபாவளி, ஆனா இருபத்தி ஒன்னாம் தேதி ஹாலிடே, தீபாவளி லட்சுமி பூஜைன்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த தீபாவளி அந்த பாலி பிரட்டி படா, அதாவது மகாபலி இடத்துக்கு வர நாள் அப்படின்ற அப்படி ஒரு விசேஷம், அது ஹிந்து ஃபெஸ்டிவல். இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு ஹாலிடேன்றதையும் நினைவுபடுத்துவோம்.
Okay sir. So ஹாலிடேலாம் எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு நல்லா தீபாவளி பலகாரம்லாம் சாப்பிடுங்க சார். மறுபடியும் thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.